நேயர்களே, இன்னைக்கு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு பாத்தீங்கன்னா rahu ketu peyarchi. ராகு பகவானும் கேது பகவானும் சர்ப்ப கிரகங்கள், ஜோதிட ரீதியாக நிழல் கிரகங்கள் என்று நம்ம சொல்றோம். இந்த சர்ப்ப கிரகங்கள் ஆகப்பட்டது ஒருவருடைய பாவ புண்ணியத்தை அளக்கக்கூடிய ஒரு அளவுகோலாக தான் இந்த ஜோதிடத்துல நம்ம முக்கியமா பாக்குறோம். பாம்பை பிடிச்சு பலன் சொல்லு அப்படின்ற மாதிரியாக தான் இந்த ஜோதிட ரீதியாக சில பலன்கள் எல்லாருமே இந்த ராகு கேதுவை வச்சு பலனை கணிக்கின்றனர். இந்த rahu ketu பெயர்ச்சியாகப்பட்டது மே மாதம் 18ஆம் தேதி இரவு 7:36 மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். 1.5 வருடங்களுக்கு இந்த ராசியிலேயே இருந்து ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கொடுக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கும்ப ராசி என்பர்களுக்கு ராகு பகவான் ராசியிலேயே பெயர்ச்சி ஆகிறார். கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு திருமண உறவுகள்ல பெரிய அளவுக்கு சண்டை சச்சரவுகள் வராது. உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏழரை சனி இன்னும் முழுமையா விலகல. நிறைய கும்பராசி என்பர்கள் கால் பண்ணி கேக்குறாங்க, மேடம் எங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு தானே, எங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு தானே, இன்னமே சனி பகவான் எங்களை பக்கம் திரும்ப மாட்டார்ல அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் இருந்துகிட்டே இருக்கு. ஏழரை சனி இன்னும் 2.5 வருடங்கள் உங்களுக்கு கடைசி பாத சனியாக பெயர்ச்சியாகி இருக்கிறாரு. அதனால இந்த சனி பெயர்ச்சி இன்னும் உங்களுக்கு முழுவதுமா விடல. அதுக்கு முன்னாடி ராகு வேற இறங்கி இருக்கிறாரு. சர்ப்ப கிரகம்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகத்துல முதல் ஸ்தானத்தை பெறக்கூடியவர் அந்த ராகு பகவான் தான். எந்த அளவுக்கு நம்ம அதிகமான ஒரு ஆசைகளை வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த ராகு பகவான் நமக்கு பிரச்சனையும் கொடுப்பார். அந்த ஆசைகள் எல்லாம் ரொம்ப எளிமையா நிறைவேற்றுவார். எந்த கவலையும் நீங்க படவே வேண்டாம், எந்த ஒரு உழைப்பும் கொடுக்க வேண்டாம். ஆசை மட்டும் போதும் அவருக்கு. நீ மனசுல ஆசை மாத்திரம் வச்சுக்கோ கண்ணு, உனக்கு நல்லா நானு நல்லா எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியாக ஆசைகள் மட்டும் இருந்தா போதும், அந்த ராகு பகவான் ஆட்டோமேட்டிக்கா உங்க உடல்ல இறங்கிருவார். எப்படி நம்ம சந்திரமுகி படத்துல நம்ம தலைவர் சொல்வார் இல்லையா, ரஜினிகாந்த், கங்கா சந்திரமுகியா மாறி இருக்க தருணத்தை பார் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி தான் இப்ப கும்பராசி என்பர்கள் சந்திரமுகியாக மாறக்கூடிய ஒரு தருணம். உங்களை நீங்களே அறியாம கோவப்படுறது, உங்களை நீங்களே அறியாம தேவையில்லாம பேசுறது, அடுத்து பாத்தீங்கன்னா தீய சக்திகள் உங்களை நோக்கி வர்றது, தீயவர்கள் அதாவது மூன்றாவது நபரின் தலையீடு அதிகமாக இருக்கிறது. நீங்க என்ன சொன்னாலும் உங்க வீட்டுல இருக்கிறவங்க சொல் பேச்ச நீங்க கேட்கவே மாட்டீங்க. இது நாள் வரைக்கும் வீட்டுல இருக்கிறவங்க தான் எனக்கு வேத மந்திரமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த கும்பராசி என்பர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்க சொல்றதை எதையுமே கேட்காம நீங்களே ஒரு டெசிஷன் எடுத்து அதுல போய் மாட்டிக்க கூடிய ஒரு தருணம். அதனாலதான் சொன்னேன், சந்திரமுகியாக மாறக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த கும்பராசி என்பர்கள். எப்படி அந்த நாகம் பாத்தீங்கன்னா, சர்ப்பம் பாத்தீங்கன்னா உங்க உடல் முழுவதும் அப்படி சுத்தி உங்களை ஒரு தனக்குள்ள ஒரு அடக்கி வச்சு ஆளக்கூடிய ஒரு தருணம். கேது இருந்தா கூட ஒன்னும் பிரச்சனையே கிடையாது. ராகு இருந்தாரு பாத்தீங்கன்னா சந்திரன் ராகு சேர்க்கை ரொம்ப மோசமா இருக்கும். அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்கும். மனது ஒரு நிலையா இருக்காது. அதிகப்படியான ஒரு ஆசை போகங்களுக்கு அடிமையாக கூடிய ஒரு தருணம். கும்ப ராசி அன்பர்கள் மாணவ செல்வங்களா இருக்கிறீங்க. ஒரு 18 வயசுல இருந்து ஒரு 25 27 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்களா இருக்கிறீங்கன்னா ரொம்ப ஆசை போகங்களுக்கு ஆசைப்படாதீங்க. தேவையில்லாத ஒரு ஆடம்பர விஷயத்துக்கு ஆசைப்படாதீங்க. எதை நோக்கி நீங்க ஆடம்பரத்தை நோக்கி நகழும் போது அங்க உங்களுடைய பிரச்சனைகளும் கூடவே வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே நிவர்த்தி, டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே சூரியனை நிறைய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய நமஸ்காரம்ன்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி அந்த சனி பகவான். அந்த சனி பகவான் கூடிய இடத்துல அந்த ராகு வந்திருக்கிறாரு. இந்த இரண்டோடைய நெகட்டிவையுமே அழிக்கக்கூடியவர் அந்த சூரியன் தான். சனிக்கு பகையே சூரியன் தான். அதனால அந்த சூரியனை எந்த அளவுக்கு நீங்க வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு காலையில சீக்கிரமா எந்திரிங்க. கும்பராசி என்பர்கள் உங்களுடைய சோம்பேறித்தனம் இன்னும் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சும்மாவே ஒரு நாள் வேலையை 4 நாள் எடுத்து செய்வீங்க. இப்போ இந்த ராகு பகவான் உள்ள இறங்குறதும் பாத்தீங்கன்னா வேலையே செய்ய பிடிக்காது. நிறைய பேரு பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்கள் சும்மா இல்லாம வேலையெல்லாம் விட்டுட்டு வரக்கூடிய ஒரு தருணம்லாம் இருக்கும். எந்த காரணமே இருக்காது. அட போப்பா, அவன் சும்மா சும்மா கத்திக்கிட்டே இருக்கிறான், அவனுக்கு கீழே இருந்து நம்ம போட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டே வராது அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுலாம் எடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால சோம்பேறித்தனத்தை முழுவதுமா கைவிடுங்க. அதிகப்படியான தெய்வ வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல எந்த அளவுக்கு நீங்க தெய்வ வழிபாடு அடுத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த ராகு பகவான் உங்களை ஒண்ணுமே சொல்ல மாட்டார். அவர் உங்களுக்கு அடங்கி இருப்பாரே ஒழிய ராகுக்கு அடங்கி நீங்க உங்க ராசி என்பர்கள் போயிடக்கூடாது. அதனாலதான் இந்த தெய்வ வழிபாடுன்றது ஒரு முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் வெளிநாட்டு வேலை, அடுத்து பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த பார்ட்னர்ஷிப்னால கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். யாரோ ஒருத்தர் உங்களுக்காக உதவி செய்வதற்காக வருவாருங்க இந்த கும்பராசி என்பர்களுக்கு. அந்த உதவியை நீங்க ரொம்ப கணக்கச்சிதமா, அதாவது நல்ல ஒரு லீகலி, அதாவது பேப்பர்லாம் நல்ல ஒர்க்கா இருக்கணும், டாக்குமெண்டேஷன்லாம் சூப்பரா வச்சுக்கோங்க. வச்சு நீங்க பார்ட்னர்ஷிப் தொழில் ஆரம்பிங்க. ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்ப உறவுகள்ல இருந்து, குடும்ப பொறுப்புகள்ல இருந்து நீங்க தப்பிக்கணும்னு நிறைய முயற்சி செய்வீங்க. ஏன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய பாரத்தை உங்களால சுமக்க முடிய மாட்டேங்குது. அப்படி சுமக்க முடியாமல் சில இடத்துல நீங்க இதுல இருந்து எஸ்கேப் ஆகி போயிடணும்னு நிறைய விஷயத்துல யோசிப்பீங்க. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணுனீங்கன்னா போற இடத்துல மாட்டிப்பீங்க. தேவையில்லாத ஒரு உறவுகள் மூலமாக இந்த கும்பராசி என்பர்கள் அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். அதனால அந்த உறவுகளை எவ்வளவுக்கு எவ்வளவு கலட்டி விடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய நேர்மையும் கண்ணியமும் கட்டுப்பாடும் பாதுகாக்கப்படும் இந்த ராகுன்ற ஒரு கிரகத்தினால. இதையெல்லாம் மீறி எல்லை மீறி போயிட்டீங்க அப்படின்னா உங்களை பிடிக்கிறதுக்கு, உங்களை காப்பாத்துறதுக்கு அந்த தெய்வமே வந்தாலும் உங்களை காப்பாத்த முடியாது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க கும்பராசி என்பர்கள். நிறைய கும்பராசி என்பர்களுக்கு, மேடம் நீங்க ரொம்ப எதிர்மறையா சொல்றீங்க, நாங்களே நிறைய பிரச்சனைகள்ல இருக்கோம், கடன்காரன் தொந்தரவு அதிகமா இருக்கு, வேலை இழந்து இருக்கிறோம், எங்களுக்கு வேலை கிடைக்குமா? எங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க கும்பராசி என்பர்கள், நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதிர்மறையான விஷயங்கள் எல்லாமே யார் யாரெல்லாம் அதிகப்படியா ஆசைப்படுறீங்களோ, தேவையில்லாத ஒரு உறவுகளை வச்சிருக்கிறீங்களோ, தேவையில்லாத விஷயத்துல ஈடுபடுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையை கொடுக்கும். நீங்க நேர்மையா இருக்கிறீங்க, எளிமையா இருக்கிறீங்க, நான் வேணும்னே வேலையை விடல மேடம், எனக்கா வேலை போயிடுச்சு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எந்த பாதிப்பையுமே கொடுக்காது. உங்களுக்கு வேலை ஆட்டோமேட்டிக்கா போயிடுச்சுன்னா கண்டிப்பா வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அந்த வேலை வாய்ப்பை நீங்க வெளியூர்லயோ வெளி மாநிலத்திலயோ இல்ல வெளிநாட்டுலயோ வாங்கிக்கோங்க. அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். திருமண தடைகள்ல திருமணம் தடையாக இருந்தவர்களுக்கு எல்லோருக்குமே இப்ப காலகட்டம் நல்ல ஒரு திருமண முயற்சிகள்ல வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் நடக்கக்கூடிய திருமணங்கள், அந்த திருமண உறவு பந்தங்கள் நல்ல நீடித்து இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய மனக்குழப்பங்கள் தான் அதிகமாக இருக்கும். கும்பராசி என்பர்களுக்கு உங்களுடைய மனநிலை தான் பாத்தீங்கன்னா நம்ம ஏதாவது தப்பு செஞ்சுட்டோமோ, தேவையில்லாத கமிட்மெண்ட்ல வந்துட்டோமோ, வீடு கட்டணும்னு ஆரம்பிச்ச சில பேர் பாத்தீங்கன்னா அதை பாதியில விடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. தொடர்ந்து தன்னம்பிக்கையோட சில வேலைகளை செய்யுங்க. கடன் பட்டாலும் பரவாயில்ல, சில வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பா அதுல ஒரு நல்ல வளர்ச்சிகள் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய சுயஜாதக ஜனனகால தசாபுத்தி பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும்னு நினைக்கிறவங்க, பிறந்த கால குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க, கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். வெறும் video call, phone, online consultation மட்டும்தான் பண்றேன். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் கிடையாது. நிறைய பேர் ஃபோன் கால் பண்ணி நாங்க நேரடியா உங்களை மீட் பண்ணி பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரியாக நினைக்கிறவங்க எல்லாம் வீடியோ கால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அதற்குண்டான ஒரு வசதிகள் எல்லாமே இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஃபோன் கால், அதாவது டைரக்ட் அப்பாயின்மெண்ட் யாருக்குமே கிடையாது. அதனால வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.